ஆசிரியத்தோடு இணைந்து கொள்ளும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயமானது திமித்ரி மெண்டலீவ் உருவாக்கிய ஆவர்த்தன அட்டவணையிலிருந்து அணுவெண் வரிசையில் உள்ள முதல் 20 மூலகங்களை மாத்திரம் உள்ளடக்கிய எளிய ஆவர்த்தன அட்டவணையே ஆகும். மாணவர்களே, இன்றைய தினத்துக்கான விடயத்துக்குள் செல்வதற்கு முன்பாக ஒரு சிறிய வேண்டுகோளை உங்களிடம் முன்வைக்கின்றேன். அதாவது ஒவ்வொரு புதிய இந்த விஞ்ஞான வீடியோக்களை பார்ப்பதற்கு முன்பாக நான் தரமேற்றிருக்கின்ற முந்தைய வீடியோக்களையும் நீங்கள் கட்டாயம் பார்வையிட்டதன் பின்பாகவே புதிய வீடியோக்களை நீங்கள் பார்வையிடுவீர்களே ஆனால் அது உங்களுடைய கற்றலை மேலும் அது இலகுபடுத்தும். அது மட்டுமல்லாது உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸ் பகுதியிலும் நீங்கள் அதனை தெரிவிக்கலாம். அதற்கான தக்க பதில்களும் உங்களுக்கு தக்க தருணத்தில் வந்தடையும் என்பதனை இத்தருவாயில் குறிப்பிடுவதோடு இந்த Asiriyam சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருப்பீர்களேயானால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த விடயத்துக்கு நாங்கள் வரலாம். மாணவர்களே, அணுவெண் வரிசையில் உள்ள முதல் 20 மூலகங்கள் உள்ளடங்கும் எளிய ஆவர்த்தன அட்டவணை இங்கு காட்சிப்படுத்தப்படுகின்றது. இங்கு பச்சை நிற இலக்கத்தில் குறித்து காட்டப்படுவது அவ்வ மூலகங்களினுடைய அணுவெண் ஆகும். அதாவது அணுவெண் 1 உள்ளடங்கும் ஐதரசன் அமையும் இடம் இவ்விடமாகும். அடுத்ததாக அணுவெண் 2 உள்ளடங்கும் ஹீலியத்தின் அமைவிடம் இதுவாகும். இவ்வாறு இங்கு 3 ஆரம்பித்து 10 வரையும் இப்பகுதியும், 11 ஆரம்பித்து 18 வரையும் இப்பகுதியும், 19, 20 என இப்பகுதியும் காணப்படுகிறது. எனவே அணுவெண் 1 இங்கு ஆரம்பித்து அணுவெண் 20 இங்கு நிறைவடைகின்றது. மேலும் அவ்வ மூலகங்களினுடைய திணிவெண்ணையும் நான் இங்கு காட்சிப்படுத்துகின்றேன். திணிவெண்ணானது இங்கு சிவப்பு நிற இலக்கத்தில் காட்சிப்படுத்தப்படுகின்றது. அணுவெண், திணிவெண் என்பன என்னவென்ற பூரண விளக்கங்கள் இதற்கு முந்தைய வீடியோக்களில் பதிவேற்றப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக இந்த ஆவர்த்தன அட்டவணையினுடைய இடது பகுதி இங்கு குறித்து காட்டப்படுகின்றதாகும். எனவே இங்கு நான் ஆவர்த்தனம் எனும் பகுதியினை குறித்து காட்டுகின்றேன். அதாவது ஆவர்த்தனம் என்பது என்னவென்றால் இந்த அட்டவணையில் கிடையாக செல்லும் பகுதியாகும். அதாவது இங்கு அம்புக்குறியில் அவ்விடயத்தை நான் காட்சிப்படுத்துகின்றேன். இங்கு காட்டப்படுகின்ற இந்த முதலாவது கிடை வரிசையானது முதலாவது வரிசையாகும். அதாவது முதலாவது ஆவர்த்தனமாகும். இந்த முதலாம் ஆவர்த்தனத்தில் உள்ளடங்குகின்ற மூலகங்கள் ஐதரசனும் ஹீலியமும் ஆகும். எனவே அடுத்த பகுதியானது ஆவர்த்தனம் 2 ஆகும். இரண்டாம் ஆவர்த்தனத்தில் உள்ளடங்குகின்ற மூலகங்களாக லித்தியம், பெரிலியம், போரன், கார்பன், நைதரசன், ஒட்சிசன், புளோரின், நியோன் எனும் மூலகங்களை குறிப்பிடலாம். அடுத்ததாக மூன்றாவது ஆவர்த்தனத்தில் உள்ளடங்குகின்ற மூலகங்களாக sodium, magnesium, aluminium, silicon, phosphorus, கந்தகம், குளோரின், ஆகன் ஆகிய மூலகங்களை குறிப்பிடலாம். அடுத்த ஆவர்த்தனத்தில் அடங்கும் மூலகங்களை உங்களால் இலகுவாக குறிப்பிடலாம். பொட்டாசியம், கல்சியம் என்பதாகும். மேலும் அடுத்த விடயமாக இங்கு நான் குறிப்பிடுவது கூட்டம் என்பதாகும். அதாவது கூட்டம் என்பது மேலிருந்து கீழாக குறித்து காட்டுவதாகும். அவ்வ கூட்ட இலக்கங்கள் இங்கு உரோமன் இலக்கத்தில் குறித்து காட்டப்படும். எனவே மூலகங்கள் அமையும் இடங்களை கூட்டத்தில் கேட்கப்படுமேயானால் அதற்கான விடைகளை நீங்கள் உரோமன் இலக்கத்தில் வழங்குவது மேலும் சிறப்பானதாக அமையும். அதாவது இங்கு காட்டப்படுவது முதலாம் கூட்டமாகும். எனவே முதலாம் கூட்டத்தில் உள்ளடங்குவது ஐதரசன், லித்தியம், சோடியம், பொட்டாசியம் என்பனவாகும். அடுத்ததாக அமைவது இரண்டாம் கூட்டமாகும். இந்த இரண்டாம் கூட்டத்தில் உள்ளடங்கும் மூலகங்களாக பெரிலியம், மக்னீசியம், கல்சியம் என்பவற்றை குறிப்பிடலாம். மூன்றாவது கூட்டத்தில் உள்ளடங்குகின்ற மூலகங்களாக போரன், அலுமினியம் எனும் மூலகங்களை குறிப்பிடலாம். அடுத்ததாக நாலாவது கூட்டத்தில் உள்ளடங்கும் மூலகங்களாக கார்பன், சிலிக்கன் என்பவற்றை குறிப்பிடலாம். அடுத்ததாக ஐந்தாவது கூட்டத்தில் உள்ளடங்கும் மூலகங்களாக நைதரசன், பொஸ்பரஸ் எனும் மூலகங்களை குறிப்பிடலாம். அடுத்ததாக ஆறாவது கூட்டத்தில் உள்ளடங்கும் மூலகங்களாக ஒட்சிசன், கந்தகம் என்பவற்றை குறிப்பிடலாம். ஏழாவது கூட்டத்தில் உள்ளடங்கும் மூலகங்களாக புளோரின், குளோரின் எனும் மூலகங்களை குறிப்பிடலாம். அடுத்ததாக எட்டாவது கூட்டம் அல்லது பூச்சிய கூட்டத்தில் உள்ளடங்கும் மூலகங்களாக ஹீலியம், நியோன், ஆகன் எனும் விழுமிய வாயுக்களையும் இங்கு குறிப்பிடலாம். ஆம், இங்கு ஆவர்த்தனம், கூட்டம் என்பன எதற்காக பயன்படுத்தப்படுகின்றது என்றால், இங்கு ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள ஒவ்வொரு மூலகங்களினுடைய அமைவிடங்களையும் சிறந்த முறையில் எடுத்து காட்டுவதற்கே ஆகும். உதாரணமாக ஒட்சிசனை நான் இங்கு குறிப்பிடுவேனேயானால், ஒட்சிசன் அமைகின்ற ஆவர்த்தனத்தை குறிப்பிடுவோமேயானால் அது 2 ஆகும். அதனை நான் இங்கு அம்புக்குறி மூலம் குறித்து காட்டுகின்றேன். ஒட்சிசன் அமையும் ஆவர்த்தனமானது 2 ஆகும். அடுத்ததாக ஒட்சிசன் அமையும் கூட்டத்தை கருதுவோமேயானால் அது மேலிருந்து கீழாக நீங்கள் பார்க்க வேண்டும். ஒட்சிசன் அமையும் கூட்டம் 6 ஆகும். அதனை இங்கு நான் அம்புக்குறியில் குறித்து காட்டுகின்றேன். எனவே ஒட்சிசன் அமையும் ஆவர்த்தனம் 2, கூட்டம் 6 ஆகும். அதனை உரோமன் இலக்கத்தில் நீங்கள் குறிப்பிடுங்கள். மேலும் ஒரு உதாரணத்துக்கு நான் மக்னீசியத்தை குறிப்பிடுகின்றேன். மக்னீசியத்தினுடைய ஆவர்த்தனம் இங்கு காட்டப்படுவது போல் 3 ஆகும். எனவே மக்னீசியம் அமையும் கூட்டத்தையும் உங்களால் இப்போது இலகுவாக குறிப்பிட முடியும். அதனை மேலே சென்று பார்ப்போமே ஆனால் அது 2 ஆகும். எனவே இவ்வாறு மேலும் காணப்படுகின்ற இதில் உள்ள சகல மூலகங்களினுடைய ஆவர்த்தனத்தையும் கூட்டத்தையும் இனி உங்களால் இலகுவாக குறிப்பிட முடியும். ஆம் மாணவர்களே, அணுவெண் வரிசையில் உள்ள முதல் 20 மூலகங்களும் உள்ளடங்குகின்ற இந்த ஆவர்த்தன அட்டவணையில் ஆவர்த்தனத்தையும் கூட்டத்தையும் கொண்டு மூலகங்கள் அமையும் இடங்களை இலகுவாக சுட்டிக்காட்டுவதற்கான ஒரு எளிமையான பயிற்சியாக நான் இதனை உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றேன். இங்கு நான் காட்டியிருப்பது சிலிக்கன் ஆகும். சிலிக்கனினுடைய அமைவிடத்தை அதனுடைய ஆவர்த்தனத்தையும் கூட்டத்தையும் கொண்டு இலகுவாக குறிப்பிட நீங்கள் முயற்சி செய்யுங்கள் இப்பொழுது. அந்த வகையில் அதனை எவ்வாறு கண்டுபிடிக்கலாம் என்பதை நான் இங்கு விளக்குகின்றேன். இங்கு காட்டப்படுவது முதலாவது ஆவர்த்தனம், அதாவது கிடையச்சில் உள்ள இது முதலாவது ஆவர்த்தனம். அடுத்ததாக காணப்படுவது இரண்டாவது ஆவர்த்தனம் ஆகும். அடுத்ததாக மூன்றாவது ஆவர்த்தனம், அதாவது கிடையச்சில் உள்ள மூன்றாவது கிடையச்சில், அதாவது மூன்றாவது ஆவர்த்தனத்திலேயே சிலிக்கன் காணப்படுகின்றது. எனவே சிலிக்கனுடைய ஆவர்த்தனம் 3 ஆகும். அடுத்ததாக கூட்டம் இங்கு குறித்து காட்டப்படும். கூட்டத்தை காண்பதற்கு மேலிருந்து கீழாக நீங்கள் குறித்து காட்ட வேண்டும். இது முதலாவது கூட்டமாகும். அடுத்தது இது இரண்டாவது கூட்டமாகும். இது மூன்றாவது கூட்டமாகும். இது நாலாவது கூட்டம். எனவே சிலிக்கன் அமையும் கூட்டமானது நான்காம் கூட்டமாகும். எனவே சிலிக்கனினுடைய அமைவை மூன்றாம் ஆவர்த்தனம் நான்காம் கூட்டம் என்றவாறு நாங்கள் குறித்து காட்டலாம். அடுத்ததாக மேலும் ஒரு உதாரணத்துக்கு நான் இங்கு நியோனை காட்சிப்படுத்துகின்றேன். நியோனினுடைய அமைவிடத்தை நாங்கள் குறிப்பிடுவோமே ஆனால் மிகவும் இலகுவானது. இது நியோன் இரண்டாவது ஆவர்த்தனத்தில் அமைந்துள்ளது என்பதனை மிகவும் இலகுவாக நாங்கள் கண்டறியலாம். அடுத்ததாக நியோன் அமையும் கூட்டத்தை நாங்கள் காண்போமே ஆனால் இங்கு காட்டப்படுவது போல் இது எட்டாவது கூட்டம் அல்லது பூஜ்ஜிய கூட்டம் என இங்கு உங்களால் இலகுவாக கண்டறிய முடியும். எனவே நியோனினுடைய அமைவிடத்தை குறிப்பிடுவோமே ஆனால் இரண்டாம் ஆவர்த்தனம் எட்டாம் கூட்டம் அல்லது இரண்டாம் ஆவர்த்தனம் பூஜ்ஜியம் கூட்டம் என்றவாறு நியோனினுடைய அமைவிடத்தை நாங்கள் குறித்து காட்டலாம். மேலும் ஒரு உதாரணமாக நான் பொற்றாசியத்தை குறித்து காட்டுகின்றேன். அதாவது பொற்றாசியம் இங்கு காட்சிப்படுத்தப்படுகின்றது. பொற்றாசியத்தினுடைய அமைவிடம் இது நான்காம் ஆவர்த்தனம். அடுத்ததாக மேலிருந்து பார்ப்போமே ஆனால் மிகவும் இலகுவானது முதலாம் கூட்டமாகும். எனவே முதல் 20 மூலகங்களினுடைய அமைவிடத்தையும் நீங்கள் இலகுவாக நான் இதுவரைக்கும் குறிப்பிட்டது போன்று ஆவர்த்தனம் கூட்டத்தை கொண்டு இலகுவாக குறிப்பிட நீங்களும் முயற்சி செய்வது மிகவும் நன்றாக அமையும்.
ஆம் மாணவர்களே, அடுத்ததாக முதல் 20 மூலகங்கள் உள்ளடங்குகின்ற எளிய ஆவர்த்தன அட்டவணையில் ஒவ்வொரு மூலகங்களினுடைய இயற்கை நிலைகளை நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துவதோடு அவற்றினுடைய சில இயல்புகளையும் நான் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளேன். அதாவது இங்கு காட்டப்படுகின்ற நிறமானது அள்ளுலோகமாகும். அந்த வகையில் ஐதரசனானது ஒரு அள்ளுலோகமாகும். அதே போன்று இங்கு ஹீலியமானதும் அள்ளுலோகமாகும். இவ்வாறு கார்பன், நைதரசன், ஒட்சிசன், புளோரின், நியோன், பொஸ்பரசு, கந்தகம், குளோரின், ஆகன் ஆகியவற்றை அள்ளுலோகங்களாக நாங்கள் குறிப்பிடலாம். அதாவது இலகுவாக உங்களுக்கு குறிப்பிடுவது என்றால் குறிப்பிடுகின்ற மூலகங்கள், அதாவது அள்ளுலோகங்கள் எதுவுமே அல்லது அள்ளுலோகங்கள் ஒருபோதும் மின்னை கடத்தாது. அடுத்ததாக இங்கு நான் காட்டியிருக்கின்ற இந்த இள நீல நிறமானது இங்கு மேலே காட்டப்பட்டது போன்று உலோகமாகும். அந்த வகையில் உலோகங்களாக இங்கு lithium, beryllium, sodium, magnesium, aluminium, potassium, calcium ஆகிய 7 மூலகங்களையும் நாங்கள் உலோகங்கள் என குறிப்பிடுவோம். அதாவது இவ்வுலோகங்கள் அனைத்துமே மின்னை நன்றாக கடத்தக்கூடியவை. அடுத்ததாக இங்கு காட்சிப்படுத்தப்படுகின்ற உலோகப் போலிகள், அதாவது உலோகப் போலிகளாக போரனையும் சிலிக்கனையும் குறிப்பிடலாம். இங்கு உலோகப் போலிகள் எனப்படுவது என்னவென்றால், நீங்கள் தொடர்ந்து வரும் காலப்பகுதியில் இலத்திரனியல் எனும் பகுதியில் இவ் உலோகப் போலிகள் தொடர்பாக மேலும் சில விடயங்களை நீங்கள் கற்க காத்திருக்கின்றீர்கள். உலோகப் போலி என்பதானது 0 கெல்வின் வெப்பநிலையில் மின்னை கடத்தாது. வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்து செல்லும் பொழுது மின்னை கடத்தும். மேலும் உங்களுக்கு இலகுவாக புரிவதற்கு குறிப்பிடுவது என்றால், குறித்த நிபந்தனையில் மின்னை கடத்தாது, வெப்பநிலை அதிகரித்து செல்லும் போது மின்னை கடத்தும். அவ்வாறானவையே உலோகப் போலிகளாகும். ஆகவே முதல் 20 மூலகங்களில் உள்ள உலோகப் போலிகளாக இவ்போரனையும் சிலிக்கனையும் குறிப்பிடலாம். அடுத்ததாக முதல் 20 மூலகங்களினுடைய பௌதிக நிலைகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது முதல் 20 மூலகங்களும் திண்மம் அல்லது வாயு ஆகிய இரு நிலைகளில் ஏதேனும் ஒன்றிலேயே அமைகின்றது. எனவே முதல் 20 மூலகங்களில் திரவ நிலையில் மூலகங்கள் காணப்படவே காணப்படாது. அந்த வகையில் இங்கு G என குறித்து காட்டப்படுவது வாயுவாகும், அதாவது கேஸ். ஐதரசன் இயற்கையில் வாயு நிலையில் காணப்படுகின்றது. ஹீலியம் இயற்கையில் வாயு நிலையில் காணப்படுகின்றது. அடுத்ததாக நைதரசன் இயற்கையில் வாயு நிலையில் காணப்படுகின்றது. ஒட்சிசன் இயற்கையில் வாயு நிலையில் காணப்படுகிறது. புளோரின் இயற்கையில் வாயுவாக காணப்படுகின்றது. நியோன் இயற்கையில் வாயுவாக காணப்படுகின்றது. அந்த வகையில் அடுத்ததாக குளோரின் இயற்கையில் வாயுவாக காணப்படுகின்றது. ஆர்கன் இயற்கையில் வாயுவாக காணப்படுகின்றது.
மேலும் இங்கு எஸ் என குறிப்பிடப்படுவது திண்மமாகும், அதாவது சாலிட் என குறிப்பிடப்படுகின்றது. அதனுடைய எளிய குறியீடாக இங்கு எஸ் குறிப்பிடப்படுகின்றது. அந்த வகையில் நான் முன்பு குறிப்பிட்ட மூலகங்களை தவிர்த்து மிகுதி மூலகங்கள் அனைத்தும், அதாவது lithium, beryllium, boron, carbon, sodium, magnesium, aluminium, silicon, phosphorus, கந்தகம், பொட்டாசியம், கல்சியம் ஆகிய மூலகங்கள் திண்மங்கள் ஆகும். அடுத்ததாக இங்கு நான் காட்டியிருப்பது இந்த நிறமானது விழுமிய வாயுக்களாகும். இந்த விழுமிய வாயுக்கள் தொடர்பாக நான் முந்தைய வீடியோவில் அல்லது நீல்போரினுடைய இலத்திரன் நிலையமைப்பு எனும் பகுதியில் இவ்விழுமிய வாயு பற்றிய விளக்கத்தை வழங்கியுள்ளேன். அதாவது இலத்திரனுள்ள இறுதி சக்தி மட்டமானது முழு நிரம்பல் அல்லது நிரம்பல் நிலையில் காணப்படுவதனால் மூலகங்கள் சடத்துவ வாயுக்களாக குறிப்பிடப்படும் அல்லது விழுமிய வாயுக்களாக குறிப்பிடப்படும். எனவே அணுவின் வரிசையில் உள்ள முதல் 20 மூலகங்களில் உள்ள உலோகங்களது எண்ணிக்கை 7 ஆகும். உலோக போலிகளது எண்ணிக்கை 2 ஆகும். அல்லுலோகங்களாக காணப்படுகின்ற மூலகங்களின் எண்ணிக்கை 11 ஆகும். விழுமிய வாயுக்களாக காணப்படுகின்ற மூலகங்களின் எண்ணிக்கை 3 ஆகும். மேலும் முதல் 20 அணுவின் வரிசையில் உள்ள முதல் 20 மூலகங்களில் உள்ள திண்ம நிலையில் உள்ள மூலகங்களின் எண்ணிக்கை 12 ஆகும். எனவே வாயு நிலையில் உள்ள மூலகங்களின் எண்ணிக்கை 8 ஆகும். இவ்வாறு முதல் 20 மூலகங்களை மேலும் பிரித்து அவதானிக்கலாம். மாணவர்களே, எளிய ஆவர்த்தன அட்டவணை தொடர்பான சில அடிப்படையான விடயங்களை இப்பகுதியில் பார்த்திருக்கின்றோம். மேலும் பல்வேறுபட்ட தகவல்களோடு உங்களை நான் அடுத்த பாகத்தில் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.